இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் என்று பல இடங்கள்ல சொன்னாலும் புகைப்பிடிக்கிறவங்க பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. மது குடிக்கிறவங்களும் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதுவே அவங்க எல்லை மீறி குடிக்கும்போது அவங்க சுய நினைவுலேயே இருக்க மாட்றாங்க. நாம நடந்து போயிட்டு இருக்கும்போது குடிச்சிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸு கழண்டு விழுந்தது கூட தெரியாம கீழே விழுந்து கிடக்கிறத நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி தான் இந்த வீடியோலையும் ஒருத்தர் குடிச்சிட்டு நடு ரோட்ல வாகனங்கள் போற வழியில நின்னுட்டு தள்ளாடுறாரு. உடனே கொஞ்ச நேரத்திலேயே கீழேயும் விழுந்துடுறாரு. இவரோட இந்த செயலை அங்கிருந்த ஒரு நபர் வீடியோவா எடுத்து வெளியிட்டிருக்காரு. குடிக்கிறது உங்களை மட்டும் இல்லாம உங்களையே சார்ந்திருக்கிற உங்க குடும்பத்தையும் தான் பாதிக்கும். உங்களோட குடும்பத்துக்காகவாவது குடிக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.